Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் ஒட்டுமொத்தமாக 96 தொகுதிகளில் 62.84% வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் அதிகபட்சமாக மேற்கு வங்காளத்தில் 75.66% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி மாதாந்திர சிறப்பு ரயில் மே 17, 19, 24, 26 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் சென்னையிலிருந்து இரவு 11:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30 மணிக்கு வேளாங்கண்ணியை சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் தொகுதியில் பெரியார் நகரில் 110 கோடி செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய சிறப்பு மருத்துவமனை கட்டிடம் விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. CBSE 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நேற்று வெளியான நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துச் செய்தி அனுப்பியுள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி செலுத்தும் முகாம் நேற்று தொடங்கியது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் மே 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கி மே 20ஆம் தேதி காலை 10 மணி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தொடங்க இருந்த அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் தேர்வுகள் ஜூன் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 1912 MRP ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பணியில் அமர்த்தப்பட்டு இருக்கிறார்கள் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 11 மாவட்டங்களில் இன்று காலை 11 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மும்பையை நிலைகுலையச் செய்த புழுதி புயல், இரும்பு பதகை விழுந்த விபத்தில் 8 பேர் உயிரிழப்பு, 70 பேர் படுகாயம் என தகவல். இந்தியாவில் மார்ச் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் 25ஆம் தேதி வரை 1,84,641 எக்ஸ் சமூக வலைத்தளங்களின் கணக்குகளை நீக்கியுள்ளதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். நாகை MP Selvaraj அவர்களின் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இரங்கல் செய்தி தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை ஒருநாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெற கடந்த 3 நாட்களில் 2300 பேர் விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 57 ஆண்டுகளாக ஏமாந்தது போதும் என TamilNadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆவேசம். தொகுதிகளை கேட்கும் நிலையிலிருந்து கொடுக்கும் நிலைக்கு மாற வேண்டும் என அவர் சூளுரை. திருப்பூர் மாவட்டத்தில் 17 வயது சிறுமிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை, 3 சிறுவர்கள் உட்பட 9 பேர் கைது செய்து சிறையில் அடைப்பு.
வைகாசி மாதம் பூஜைக்காக இன்று மாலை 5 மணிக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நடை திறப்பு. மே 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை அதிகாலை 5 மணி அளவில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும் என சபரிமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. காசாவில் இன அழிப்பு நடைபெறுவதாக கருதவில்லை என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கருத்து. ஆள்கடத்தல் வழக்கில் கைதான முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மகனுக்கு ஜாமீன் வழங்கி பெங்களூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போர் பதற்றத்திற்கு இடையே இஸ்ரேலில் சுதந்திர தின கொண்டாட்டம், தேசிய கீதம் பாடி அணிவகுப்பு நடத்திய பாதுகாப்பு படையினர். IPL-இல் நேற்று நடைபெற இருந்த குஜராத் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையேயான 63வது லீக் ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPL-இல் இன்று நடைபெறும் 64வது லீக் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இரவு 7:30 மணிக்கு டெல்லி மைதானத்தை சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்று சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 200 ரூபாய் குறைந்து 53,800க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 90 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.